நோய்க்காக தர்மம் கொடுக்கிற நேரம் ரெண்டு விஷயங்களை பேணணுமா? ஏனைய தர்மங்களை போல அல்ல, ரெண்டு விஷயங்களில முக்கிய கவனம் செலுத்தினா அல்லாஹ் நோய்களை குணப்படுத்துவான். முதலாவது விஷயம், அந்த தர்மம் கொடுக்கிற நேரம் அவர் உள்ளத்தில நீயத்தை வைக்கணும், அல்லாஹ் இந்த தர்மத்தை கொண்டு இந்த நோயை குணமாக்கணும். நீயத் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தர்பாருக்கு போறது நீயத்து தான். காசு ரப்பிட்ட போகாதே, ரப்பிட்ட போறது மனிதனுடைய நீயத். இன்னமல் அமலு பின்னியாத், அமல்கள் அல்லாஹ்விடத்துல கபூலாக்கப்படுறது நீயத்தை கொண்டுதான். நீயத்தை பார்க்கிறான் ரப். ரெண்டாவது உலமாக்கள் சொல்றாங்க, உங்களோட வசதியிட அளவுக்கு நீங்க சதக்கா கொடுக்கணும். வசதியிட அளவுக்கு லட்சாதிபதியாக இருக்கிறவர் ரெண்டாயிரம் கொடுத்தா சதக்கா வல்லது. அதை இன்னொரு வகையில சொல்றதாக இருந்தா, எவ்வளவு தர்மம் கொடுத்தால் உங்களுடைய மனம் நோகுமோ, அட இவ்வளவு பணம் கொடுக்கிறனே என்று உங்களோட மனம் வேதனைப்படுமோ அந்த அளவு தொகை கொடுங்க. அப்பதான் உங்களோட நோய் குணமாகும். நோய் குணமாகணும்னு அஸ்மோடு உறுதியான நீயத்தோடு கொடுங்க. ரெண்டாவது, உங்களோட மனதில வருத்தம் வரக்கூடிய அளவுக்கு பெரும் தொகை பணத்தை நீங்க சதக்காவாக கொடுங்க. ஒரு கிதாபில் படிச்சேன், அரபில் அரபு நாடுகள் ஒரு நாடு, வளைகுடா நாடுகள் ஒரு நாடு. இந்த நாட்டில் ஒரு நல்ல செல்வந்த குடும்பம் இருந்தாங்க. அவங்க எல்லாம் நல்ல தீன்தாரிகள், மார்க்கத்தோடு தொடர்புள்ளவர்கள். அவர்களுடைய ஒரு மகள் இருந்தாங்க, பெண் பிள்ளை, ஆறு ஏழு வயசு, வீட்டில் ஓடியாடி திரியக்கூடிய அந்த காலம். திடீரென்று அந்த பிள்ளைக்கு ஒரு நோய் வந்துருச்சு. பேசுதும் இல்லை, கதைக்குதும் இல்லை, சாப்பிட்றதும் இல்லை, அப்படி மயங்கி கோமா நிலைமைக்கு போயிட்டான். அந்த வீடு எப்படி இருந்திருக்கும்? வீடே மையத்து வீட்டை போல ஆயிடுச்சு. தாய் தகப்பன் எல்லாரும் அழுகிறாங்க, குடும்பத்தில் எல்லாம் அழுது கொண்டிருக்கிறாங்க. வீட்டுல சமையலும் இல்லை. அந்த பிள்ளையை தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடினாங்க. பெரிய ஆஸ்பத்திரி, அங்க போய் பிள்ளைய சேர்த்திருக்கிறாங்க. பெரிய வைத்தியர்கள் வரவழைக்கப்படுறாங்க. அவங்க எல்லாம் பார்க்கிறாங்க, அவங்களோட புத்திக்கு படுகிறது இல்லை. வைத்தியரும் அல்லாஹ்வோட ஒரு படைப்பு, அவருக்கும் சரியான நோய் இதுதான், இதுக்கு மருத்துவம் இதுதான் என்ற உதிப்பை அல்லாஹ் தான் கொடுக்கணும். அல்லாஹ்வை மறந்து போனா அல்லாஹ் வைத்தியருடைய சிந்தனையை பிளாக் பண்ணிடுவான். ரத்தம் எடுக்கிறாங்க, யூரியன் எடுக்கிறாங்க, எல்லா செக்கப்பும் நடக்குது. வைத்தியர்கள் திகச்சு போயிருக்கிறாங்க, என்ன இந்த குழந்தைக்கு நடந்திருக்குது? பேச்சு மூச்சு இல்லாம இருக்கிறாங்க, வீட்டில எல்லாம் அழுது கொண்டே இருக்கிறாங்க. அழகான ஒரு பிள்ளை, நல்ல வீட்டில சுறுசுறுப்பாக இருந்த ஒரு மகள் இப்படி ஆயிட்டாலே அழுது கொண்டிருக்கிறாங்க.
அப்போது அவருடைய ஒரு நண்பர் ஃபோன் பண்றார். அவர் சொல்லார், இப்படி உங்களோட வீட்டில் ஒரு நிலைமை இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன், நான் உங்களுக்கு ஒரு நசீஹத்தாக இந்த ஹதீஸை சொல்றேன். தாவோ மரல்லாக்கும் பிஸ்ஸதகா, நபி அலைஹிஸ்ஸலாம் சொல்லி இருக்கிறாங்களே, உங்களோட நோயாளிகளுக்கு தர்மம் கொடுக்கிறதால சதகா செய்யுங்க, அந்த தர்மம் கொடுத்துருங்களே. அவர் சொன்னாரு, நிறைய கொடுத்துட்டேனப்பா, தர்மம் கொடு இவ்வளவு நாள் கொடுக்கிறதான் ஒன்றுமே கை கொடுக்கல. அவர் சொன்னார், நீங்க தர்மம் கொடுக்கிற நேரம் அல்லாஹ் நிச்சயமாக இந்த தர்மத்தால இந்த மகள நோயை குணமாக்கணும் என்று எண்ணத்தோட கொடுத்தீங்களா, அந்த எண்ணத்தை புதுப்பிச்சு அந்த நீயத்தோட கொடுங்க. அப்பவும் சதக்கா கொடுத்தாரு. ஒரு நாள் ஆச்சு, எந்த மாற்றமும் பிள்ளையில் இல்லை, அப்படியே அந்த குழந்தை இருக்குது, மஷின்ல தான் இருக்கிறார். அடுத்த நாள் அந்த நண்பர் திருப்ப போன் போடுறாரு, அந்த நீயத்தோட கொடுத்தீங்களா? கொடுத்தன், குழந்தையில எந்த மாற்றமும் இல்லை, வைத்தியர்களும் ஒன்றும் தெரியாம இருக்கிறாங்க. இப்ப சொன்னாரு, இல்ல இன்னொரு விஷயம் செய்யணும், நீங்க கொடுத்த தர்மம் போதாது, உங்களோட செல்வத்துடைய அளவுக்கு நீங்க தர்மம் கொடுக்கணும். இப்ப இவர் என்ன செய்யறாரு, அல்லாஹ்விடத்துல ரெண்டரை காத்து தொழுது துஆ செஞ்சுட்டு அவரோட வாகனத்தை கொண்டு வந்து அதுல மாவு ஏத்துறார், ஆட்டிறைச்சி ஏத்தினார், ஏழைகளுக்கு தேவையான எல்லா வகையான உணவுகளை ஏற்றி அது ஒரு ஏழைகள் வாழக்கூடிய பகுதிக்கு கொண்டு போனார். கொண்டு போய் பார்சல் பார்சலாக கையில கொடுக்கிறார். அவர் கொடுக்கும் போதே அந்த ஏழைகளோட கண்களால கண்ணீர் வடியுது. இவ்வளவு காலமும் யாரும் எங்களை வந்து பார்க்கல, ஜகாத்தும் தர இல்ல, சதகாவும் எங்களுக்கு தர இல்ல, அவங்களோட பணத்தை அவங்களே அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நீங்க வந்து பார்க்கிறீங்களே, அல்லாஹ் உங்களுக்கு பெரிய கிருபை செய்யட்டும், அல்லாஹ் உங்களோட கஷ்டங்களை நீக்கட்டும் என்று கண்ணீரோட பெண்களும் ஆண்களும் வந்து அந்த பார்சல்களை எடுக்கிறாங்க. இவருக்கு அப்பவே பட்டுச்சு, அல்லாஹ் இந்த சதக்காவை நிச்சயம் கபூல் செஞ்சிருப்பான். ஏழைகளோட கண்ணீரை துடைக்குது இந்த சதக்கா. ஆஸ்பத்திரிக்கு வருகிறார், மகள் உட்கார்ந்து இருக்கிறா பெட்ல, கோமாவில இருந்த மகள் உட்கார்ந்து இருக்கிறார், சிரிச்சு கொண்டு இருக்கிறார். இப்ப உண்மை பட்டுச்சு, நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னது உண்மை, உங்களோட நோயாளிகளுக்கு தர்மத்தால சதக்கா செய்யுங்க. அல்லாஹ் வைத்தியர்களால குணப்படுத்த முடியாத தர்மத்தால குணப்படுத்தி இருக்கிறார். ஆக பெரியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சதக்கா கொடுக்கிற வழிகளை தந்திருக்கிறான், ஜகாத்து கொடுக்கிற வழிகளை தந்திருக்கிறான். ஜகாத்தை சரியாக கொடுத்திடணும். ஜகாத்தில நாங்க முன்பின் ஆக்கினோம், வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் முன்பின் ஆகினோம். ஜகாத்தை குறைச்சிட்டோம், அல்லாஹ் ரிசுக்க குறைச்சிடுவான். சதக்காவில குறைவு செஞ்சிருவோம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வருமானங்களை குறைச்சிடுவான்.
அதனால் அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த நியாமத்துகளை சரியான முறையில் பயன்படுத்தி ஏழை எளியவர்களுடைய கண்ணீரை துடைக்கணும். எங்களோட பணத்தால் அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய செல்வங்களினால தீன் வளருவதற்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அதே நேரம் வட்டியிலிருந்தும் வட்டியை போ வட்டி என்ற பெயர் இல்லாமல் இதர வழிகளில் வருகின்ற ஏமாற்று வித்தைகள் இருந்தும் எங்களுடைய பணத்தை நாம் பாதுகாக்கணும். எப்போதும் எந்த ஒரு புதிய விஷயத்திலையும் இறங்க முன்னால் உலமாக்களிடத்தில், தகுதி வாய்ந்த உலமாக்களிடத்தில், விசேடமாக அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவுடைய ஃபத்வா குழு இருக்குது, அவர்களிடம் ஆலோசனை கேட்டு இது மார்க்கத்துடைய முறை பிரகாரம் இருக்குதா என்ற அந்த வழிகாட்டலோடு நாங்கள் அதை செய்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா முஸ்லிம்களையும் உண்மையான முஸ்லிம்களாக வாழ்வதற்கு கிருபை செய்வானாக. யா அல்லாஹ், நீ தந்த நியாமத்துகளில் பரக்கத் செய்வாயாக. எல்லா முஸ்லிம்களுக்கும் சுகத்தையும் ஆஃபியத்தையும் நசீவாக்குவாயாக. உன்னுடைய கட்டளைகளை சரியான முறையில் விளங்கி செயல்பட எங்களுக்கு நீ தௌஃபீக் செய்தருள்வாயாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.